வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியே வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இதே வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற ஒரு 3 வீடு இருக்குதுங்க சேல்ஸுக்கு ரெடியாக. சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற 3 வீடு தான் பார்க்குறீங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சென்டர் வீடு பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் மொத்தமாக 3 வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. 36, 38, 42ங்கிற பட்ஜெட்டில் வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம சென்டரில் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட்டுக்கு பக்கம் இடம் வருங்க. ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே 38 லட்ச ரூபா தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எலிவேஷன் ஒர்க் எல்லாமே 3 வீட்லையுமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி full and full wall tiles எல்லாமே உங்களுக்கு 2க்கு 4ங்கிற சைஸில் வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் டைல்ஸுமே போட்டு கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு உங்களுக்கு தண்ணி உள்ளாராத அளவுக்கு ஹை ரூஃப் ஏற்றி மாடிப்படி ரூமும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட நிலக்கதவை தேக்கில் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேயே உங்களுக்கு பூஜா யூனிட் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க கம்ப்ளீட்டாக. டிவி ஸ்டாண்ட் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் கிச்சன் தான் ஹைலைட்டுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா டைனிங் ஹாலோடு வந்துடுது உங்களுக்கு. டைனிங் ஹால்லே full and full interior work பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க்லேயே உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குதுங்க. இந்த வீடு மொத்தம் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற வீடு 3 வீடு இருக்குது. பக்கத்தில் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா 36 லட்ச ரூபா வீடுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா வீடுங்க. இன்னொரு வீடு 42 லட்ச ரூபா வீடுங்க. மொத்தம் 3 மூணு வீடுமே மூணு பட்ஜெட்டில் இருக்குது. இடம் மட்டும் தான் வித்தியாசம். பிளானெல்லாம் மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இடம் மட்டும் தான் வித்தியாசத்தில் இருக்கும். செங்கல் கட்டடம் தான். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க சைஸில் கொடுத்துக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்க சைஸில் கொடுத்துக்கிறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கோவில்வழி பஸ் ஸ்டாண்டுங்க. கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முத்தனம்பாளையம் அதாவது ரெண்டு வழி இருக்குங்க. முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோடு வந்து கோவில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து போகலாம். இன்னொரு ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பெருந்தலூர் ரோட்டிலேருந்து உள்ளே போய் லெஃப்ட் எடுத்து கண்ணன் காட்டேஜ் வழியாக போகக்கூடிய ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோவில்வழி பக்கத்தில் கூடிய அமராவதி பாளையம் பக்கத்தில் கூடிய கண்ணன் காட்டேஜில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே வெறும் 38 லட்ச ரூபா தான். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுத்தலாங்க. நன்றி, வணக்கம்.